வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு இலங்கையில் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி தரையேறி நாளை அதிகாலைக்குள் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் இடையே கடலில் இறங்கி மீண்டும் தெற்கு நோக்கி பயணித்து மன்னார் வளைகுடாவில் நாளை நிலை கொண்டு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மதியத்துக்குள் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட வழித்தடத்தில் வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி மாலைக்கு பிறகு திரிகோணமலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தரையேற வாய்ப்புள்ளது. டிசம்பர் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலைக்குள் நாகப்பட்டினம் ராமநாதபுரம் இடையே கரை கடலில் இறங்கி மீண்டும் மன்னார் வளைகுடாவில் நுழைந்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் தென் மாவட்டங்கள் வழியாக டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மதியத்திற்குள் அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் சற்று வலுவடைந்து வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் மதுரை, மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, ஓரிரு மாவட்டங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நாளை முதல் கொடுக்க இருக்கிறது. டிசம்பர் பதிமூன்று பதினான்கு தேதிகளில் மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் பதினொன்று புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, புதுச்சேரி இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காலை நேரங்களில் படிப்படியாக மழை உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துக்கு இப்போ அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய நேரங்களில் மிதமான மழையாக மாற இருக்கிறது. மேலும் கும்பகோணம், நெய்வேலி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னையை பொறுத்தவரை காலை நேரங்களில் லேசான தூறல் இருந்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு மிதமான மழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்துக்கு இன்று இரவு நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இரவு நேரங்களில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழை அதிகரித்து மதிய நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களுக்கெல்லாம் மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் இன்று இரவு நேரங்களில் கரூர், நாமக்கல், திருச்சி, திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவு நேரங்களில் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, மேலும் கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நள்ளிரவு நேரங்களில் சில மணி நேரங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஆனால் தொடர்ந்து கனமழையாக தொடர் மழையாக இன்று நாள் முழுவதும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மேலும் கடலோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மதிய நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலைக்கு பிறகு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கு மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை தொடர்ந்தாலும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கடல் ஓரங்களில் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் ஓரிரு இடங்கள் ஓரிரு மாவட்டங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். நாளை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரி, மன்னிக்கணும், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, தேனி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் தொடர வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில், ராமநாதபுரம் மாவட்டங்களும் அதிகாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் திருச்சி, கரூர், நாமக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. மேலும் மதிய நேரங்களில் மிக கனமழை சற்று மேற்கே நகர்ந்து தேனி, திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், மேலும் மாலை நேரங்களில் நீலகிரி, திருப்பூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், ஈரோடு, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, திருவாரூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை காலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் மீண்டும் மதியம் மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி. டிசம்பர் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடங்களில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் தொடர்ந்து மழை விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினான்காம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் வரும் மாவட்டங்களுக்கு முதலில் மழை விலக வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மழை விலக வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினான்காம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக ஆங்காங்கே கிடைத்து கொண்டிருக்கும். தொடர்ந்து மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மாலை நேரங்களில் கனமழையாகவும் லேசான மிதமான மழையாகவும் தொடர்ந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிகாலைக்குள் முற்றிலுமாக இந்த சுற்றின் மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுற்றின் மழை குறைவான மழை என்பது தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே குறைவான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மேலும் ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மன்னிக்கணும் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களை வடக்கு மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலையில் மழை துவங்கி லேசான மிதமான மழையாக நாள் முழுவதும் தொடர வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மீண்டும் தொடர்ந்து லேசான மிதமான மழை கிடைத்தால் மதியம் மாலை நேரங்களில் இரவு நேரங்களில் கனமழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதிமூன்று பதினான்கு தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை. வட மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் பதினொன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் கனமழையாகவும் இரவு நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் பதினொன்றாம் தேதி நள்ளிரவு நேரங்களில். டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி புது சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மதிய நேரங்களில் தேனி, திண்டுக்கல், மேலும் திருப்பூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழையாகவும் வட மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர் மழையாக டிசம்பர் பதினொன்றாம் தேதி நள்ளிரவு நேரங்களில் தொடர் மழை, கனமழையாக தொடர் மழை. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி நாள் முழுவதும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மதுரை, மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு டிசம்பர் பதினான்காம் தேதி அந்தமானுக்கு தெற்கு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வர இருக்கிறது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு பதினான்காம் தேதி வங்கக்கடலுக்கு நுழைகிறது. பதினாறாம் தேதி தமிழக மழை கொடுக்கும் விதமாக இலங்கைக்கு வடக்குப்புறம் நிலை கொண்டிருக்கும். பதினேழாம் தேதி நாகப்பட்டினத்துக்கும் புதுச்சேரிக்கும் இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் வழித்தடத்தில் மேற்கு நோக்கி அரபிக்கடலை பதினெட்டாம் தேதி சென்றடைய இருக்கிறது. இதன் காரணமாக டிசம்பர் பதினாறாம் தேதி மழை டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மதிய மாலை நேரங்களில் தொடங்க இருக்கிறது. டிசம்பர் பதினேழாம் தேதி முதல் வட தமிழகம் முழுவதுமே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக டிசம்பர் பதினேழாம் தேதி ஒரு நாள் மட்டும் லேசான மிதமான மழையாக அந்த நிகழ்வால் கிடைக்க இருக்கிறது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி வட மாவட்டங்கள் முழுவதுமே லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வேகமாக வலுவடைந்து வேகமாக மேற்கு நோக்கி அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. டிசம்பர் பதினேழாம் தேதி நாகப்பட்டினத்துக்கும் புதுச்சேரிக்கும் இடையே தரையேறி டிசம்பர் பதினெட்டாம் தேதி அரபிக்கடலில் இறங்கி வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஒரு நாள் மட்டும் பரவலான மழைப்பொழிவாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஓ மன்னிக்கணும் டிசம்பர் பதினாறாம் தேதி மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கும். டிசம்பர் பதினெட்டாம் தேதி வட மாவட்டங்கள் முழுவதுமே தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி மன்னார் வளைகுடாவில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகள் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கொடுத்து கூடுதலான மழைப்பொழிவும் கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு ஒரு தீவிர நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு புயலாக வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக வலுப்பெற்று கிறிஸ்துமஸ் ஒட்டி தமிழகம் நெருங்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு குறைவாக இருந்தாலும் வருகிற நாட்களில் டிசம்பர் பத்தொன்பதுக்கு தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடல் அலைகளும் சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு இப்போதைக்கு கடலில் இறங்கி மீன்பிடித்தால் சற்று சவாலாகவே சந்திக்க நேரிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.